நடராஜர் ஆடும்போது பாம்பு என்ன செய்கிறது? அது ஒரு ரகசியம். நடராஜ பெருமானின் ஆனந்த தாண்டவம் பிரபஞ்சத்தையே தன் கட்டுப்பாட்டில் வைத்திருக்கும் ஒரு அற்புதம். இவரை நாம் வணங்கும் போதெல்லாம் ஒரு கேள்வி நம் மனதில் எழும். ஆம், அவரது கழுத்தில் சுற்றப்பட்டுள்ள அந்த நாகப்பாம்பு அந்த ஆட்டத்தின் போது என்ன செய்கிறது? பல நூற்றாண்டுகளாக சிதம்பரம் நடராஜர் கோவிலில் இந்த வினா ஆழ்ந்த சிந்தனையை தூண்டியுள்ளது. யோக சாஸ்திரப்படி நாகம் என்பது குண்டலினி சக்தியையும் காலத்தையும் குறிக்கும். நடராஜரின் நடனம் பிரபஞ்சத்தின் படைப்பு, காப்பு, அழிப்பு, மறைத்தல், அருளல் ஆகிய ஐந்தொழில்களைச் சுட்டுகிறது. அவர் ஆடும்போது ஏற்படும் அதிர்வுகள் காலத்தையும் இடத்தையும் கடந்தவை. இந்த அதிர்வுகளின் தாக்கம் அந்த நாகத்தின் மூலம் பிரபஞ்சமெங்கும் பரவுகிறது என்று சில ஐதீகங்கள் கூறுகின்றன. அந்த நாகம் இறைவனின் நடனத்தால் ஏற்படும் பிரபஞ்ச சக்தியை உள்வாங்கி வெளியிடும் ஒரு வாயிலாக செயல்படுகிறது. இது வெறும் சிலையோ ஒரு சிற்பமோ அல்ல, பிரபஞ்ச ஆற்றலின் வெளிப்பாடு. அதனால் தான் அந்த நாகம் அமைதியாக ஆனால் சக்தி வாய்ந்த அதிர்வுகளுடன் காலத்தை வென்று நிற்கும் இறைவனின் நடனத்திற்கு சாட்சியாக இருக்கிறது. இறைவனின் அசைவுகள் இன்னும் பல ரகசியங்களைக் கொண்டுள்ளன. அதை கண்டுபிடிக்க தயாரா?